வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நான் என்ன வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கையில் பெரிய திருக்க வச்சிருக்கேன். என்ன திருக்கமா? புள்ளி திருக்க. புள்ளி திருக்க தானே?
புளித்திருக்கையா புள்ளித்திருக்கையா?
புள்ளி திருக்க, புளி கிடையாது, புள்ளி திருக்க. சிறுத்தை திருக்க வச்சிருக்கேன். இந்த திருக்கை இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, சூப்பராக குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கையை ஆடுது பாருங்க, பேலன்ஸ் பண்ண முடியல. இந்த கையில் பாருங்க, இந்த கையில் எவ்வளோ நேரம்னாலும் வச்சுருக்கேன். இந்த கைக்கு நீர்னு ஆடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருக்கையை வந்து எங்கள் அக்கா ஆயப்புறாங்க.
அதுக்கு தான் நான் பலியாச்சு.
ஆனா உங்க அக்காவுக்கு தான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போல.
நீங்கள் தான் புளியாச்சே, அதுக்கு தான் நான் பலியாச்சே.
கவனமாக இருக்கணும். முள்ளு குத்துச்சுன்னா அப்படிதான் கடிக்கும்.
ஏன் தீயா கதவுற?
வழுக்குது.
நீ கையை கொடுத்துடாதீ, நீங்க சொல்லிட்டு.
பொம்பளை புள்ள மாதிரி உங்க அக்காவை ஃபர்ஸ்ட் அவளை வளர்க்க சொல்லுங்க, அவன் வளர்ந்துருவான் அந்த வகையில.
அதுலேயும் பெருமையை பார்த்துக்க.
இந்தா உன் துணியில வச்சுட்டு கிடக்கான், இதை கொண்டு புரியுதாங்க.
அப்பப்போ வழுக்கும், கொஞ்சம் மண்ணை வச்சுக்கோங்க. அதான் எம்மா.
மாங்கு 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 வழுக்கும்,
ஆ வாங்குதா வழுக்கு.
ரொம்ப கஷ்டம்தான்.
திருக்கையில
சார் வெட்டிட்டா
எம்மா
நிறைய மருத்துவ குணம் இருக்கு.
அப்படியே தூக்கி இந்த பக்கம் போட்டுருக்கோம். ஆயிரக்கு
பாதி தான் வெட்டிட்டு என்ன முழுசு வெட்டணும்?
எலும்பே எடுத்து உப்பு யூஸ் பண்ணணும்.
ம்
நான் ஏன் எலும்பையும் போடணும்ல சுந்தரா?
ஆமா
சூப்பரா இருக்கும் எலும்பு சாப்பிட்றது. திருக்க எலும்பு நல்லா இருக்கும்.
வெட்டிடுவீங்களா?
திருக்கெல்லாம்
இருக்கிற எனர்ஜிலாம் போயிரும் போல நம்மளுக்கு.
இந்த மீன் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க திருக்க மீன், கிளைக்கா மீன், காரா மீன் சாப்பிடலாம்.
பத்தியம் இருக்கிறவங்க இந்த திருக்க சாப்பிடலாம்.
நெத்திலி கூட சேர்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் திருக்க, காரா, கிளைக்கா இந்த மூணு
இதெல்லாம் வாங்கினீங்கன்னா யார்கிட்ட கட் பண்ணியே வாங்கிருங்க.
இங்கே பாருங்க, எங்களை எல்லாருக்கும் வீட்டுக்கு சொல்லிட்டு தான் உட்காந்து திங்கிறது.
பாத்தியா
இது வாய.
எல்லாரையும் வேலை சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. சரி, ஆயிரத்துக்குள்ள நான் குழம்பு கூட்டிடுவேன். நான் எல்லாத்தையும் அரைச்சி குழம்புக்கு தேவையானது அப்புறம் எங்களை கொண்டு வரவா? நான் குழம்ப கூட்டா ஸ்கிரீன் கழுவா உள்ளக்க போட்டு அடுப்பு தூக்கி வச்சுருவேன்.
எந்த அடுப்புல?
இன்னும் வழுக்குதுடா.
அது நாரி அவன் பசியில எந்த பிள்ளையா தூக்கி தின்றுப்பான்னு நினைக்கேன்.
ம் இப்போ நான் வரைக்கும் பார்க்கணும் இருக்க.
ஏய்
என்னது தோல் கொஞ்சம் ரப்பாயிட்டு.
நானும் வர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெஸ்கின் வந்து திருக்கி மீன் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. டைம் ஆயிட்டு, அதனால நம்ம குழம்பு கூட்டி வச்சுக்கிட்டோம்னா அவள் ஆஞ்சு கழுவை கரெக்டாக எடுத்து போட சரியா இருக்கும். நான் வந்து குழம்பு கூட்ட போகிறேன். அதுக்கு பச்சைக்காய், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். அப்படியே இதுக்குள்ளே போடு. அவ்வளோதான். அப்புறம் அரைச்சி தேங்காய். இந்த சட்டியிலலாம் குழம்பு வைக்க மாட்டேன், அந்த சட்டியில தான் வைப்பேன். இந்த சட்டியில கூட்டி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி, உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி. புளி ஊற போட்டிருக்கேன், நல்லா கரைச்ச புளி ஊற்றிக்கிடலாம்.
அவன் உரிச்சுக்கிட்டு இருக்கானா? இது என்ன இந்த விளையாட்டை விளையாட கூடாது சொல்லிருக்காடா? என்ன ஏன்டா என்ன
குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
இவ்வளோ உப்பா?
இன்னும் போடுவேன் அம்மா.
டைம்ல நீங்க அதுலப்பா
போட்டு அப்படியே நல்லா கலக்கி விட்டு தக்காளி பிசைஞ்சு விட்டுறலாம்.
அந்த தக்காளியை பிசுக்கி விடணும்.
ஆமாம்,
தக்காளி நசுக்கி பார்த்தாங்க.
தக்காளி பிசுக்கி விட்டுரு. குழம்ப கூட்டிட்டு ஆனால் இன்னும் அங்கே வந்து ஆஞ்சிட்டு இருக்க வரல.
திருக்கையை வெட்டியாச்சு. இப்போ வந்து நல்லா கல் உப்பு போட்டு உலசிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் மாங்கலாம் போகும்.
5 நிமிஷம் பார்ப்பாங்க.
உங்க வீட்லயா? பத்தா இருக்கப்பையா?
நெய் மாதிரி கலக்கலக்கா விடுது.
இருந்து நடந்து போகணும் பெட்.
இது பாருங்க, அந்த கூட்டி வச்ச குழம்பு தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா தண்ணி சுட போட்டிருக்கேன். எதுக்குன்னா திருக்கையில் எப்பயுமே ஒரு மாதிரி மாங்கு மாதிரி வரும். அதனால நல்லா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை அள்ளி போட்டு அப்படியே அலசி எடுத்து குழம்புல போடுங்க எப்பயுமே. இல்லைன்னா அந்த ஒரு திருக்கில் வந்து ஒரு மாங்கு அந்த ஸ்மெல் மாதிரி வரும். நீங்கள் எப்படி கழுவி வச்சாலும் அந்த ஸ்மெல் லைட்டாக வரும். அதனால சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டு குழம்புல போடுங்க. ரைட், தண்ணி நல்லா சூடாயிட்டு கழுவி வச்ச திருக்க மீன் மேலே ஊற்ற போகிறோம்.
சாவா.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெள்ளையாக அதுதான் மாங்கு.
வாடை போகுது.
அது இப்போ எடுத்து நம்ம குழம்பு போட்டுக்கலாம்.
ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு உலசிருக்கோம்.
ஆமாம், உப்பு போட்டு மறக்காம உலசிட்டு இந்த மாதிரி
அம்மன் சொல்லி ஒன்று போட்டுருவாங்க.
நம்ம அந்த கூட்டி வச்ச குழம்புல இதை எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
மூடி வச்சுக்கோ.
திருக்க கறியை ஊற்றிக்கிறோம் முதல்ல.
கடலுக்கு போயிட்டு வந்தாலும் முதல்ல கொடுங்க.
கடல்.
போடா அங்கிட்டு போடா. இவன் இப்படி உட்காரு.
நல்லா இதில் புரிஞ்சு.
நீ உட்கார்றா, நான் வெளியோட சாப்பிடுறேன்.
குழம்பு ஊத்துனா டேஸ்டா இருக்கும்.
வாங்க.
திருக்க கறி வந்துக்கிட்டு மனிதனுக்கு இயல்பாகவே ரொம்ப நல்லது. ஏகப்பட்ட நன்மைகள் திருக்கையில் இருக்கு. குறுக்கு வலி, முதுகு வலி, அதே மாதிரி
பால் சொல்லுங்க.
தலைவலி.
தாய்மார்கள் பால் சுரக்கிறது, இது எல்லாமே இருக்குது திருக்கைக்கு. திருக்க மீன்லையும் சரி, கருவாடுலையும் சரி. திருக்க மீன் எப்போவுமே நம்மளோட ஃபேவரட்.
சோறு கொடுவா.
போட்டு கொடுங்க உட்காரு. இந்த திருக்க குழம்புக்காண்டி எல்லாருமே வெயிட்டிங். கிட்டத்தட்ட 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் 3 மணிக்கு மேலே சாப்பிட்டாலும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம். என்னது
அண்ணா
எப்படி இருக்கு?
விட போறேன்.
செமையாக இருக்குண்ணா, கறி மாதிரி, கறி மாதிரி பயங்கரமாக இருக்கு.
ஏய்.
இன்னும் சாப்பிட்றியா திருக்க குழம்பு?
நீ சாப்பிட்டதில்ல?
அருமையாக இருக்குது. இந்த மாதிரி திருக்க உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், இல்லைன்னா ஃபோன் அடிங்க. திருக்க மீனும் தரலாம், கருவாடும் தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா, பாய்.